Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு abitv live நம்ம பார்க்க போறது தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் காமராஜரின் பெயரை அடைமொழியாக பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என காமராஜர் மக்கள் பேரியக்க தலைவர் ராணி நாடார் காமராஜர் பிறந்த நாளில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து எச்சரிக்கை விடுக்கும் பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம்.
வந்து நான் விஜய்க்காக சொல்ல வரல. விஜய்க்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இளைய காமராஜர் தான் சொல்லியிருந்தாங்க. அது கூட கொஞ்சம் சொல்லிக்கலாம் போல. அதுவே தப்பு. அதையே நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம்.
இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காமராஜர் மக்கள் பேரியக்கம் தலைவர் ராணி நாடார் தலைமையில் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு உள்ள காமராஜர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராஜதுரை, திருநெல்வேலி பேட்டை சின்னத்தம்பி, டவுன் அண்ணாமலை, துப்பாக்குடி சுப்புராஜ், பேய்குளம் ஜூலியட், ஜெகதீஷ், நெல்லை விநாயகம், மாவடி சுபாஷ், பெருமாள்புரம் ஜெபின் மற்றும் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காமராஜரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காமராஜர் மக்கள் பேரியக்கம் சார்பில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகத்தில் தற்போதுள்ள தலைவர்கள் காமராஜரின் பெயரை பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கும் பேட்டியை ராணி நாடார் அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ராணி நாடார் பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்து மக்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை அல்லது என்னுடைய எச்சரிக்கை என்று எடுத்துக்கொள்ளலாம். அது என்னவென்றால், சமீப காலங்களாக வாழும் காமராஜர், வாழுகின்ற காமராஜர், இளைய காமராஜர் எப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதாவது தன்னுடைய கட்சி தலைவர்களுக்கு வந்து தொண்டர்கள் வந்து அந்த மாதிரியான அடைமொழியை பயன்படுத்துகிறார்கள். இது வந்து பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் வந்து எப்படி வாழ்ந்தாரு, தமிழ்நாட்டில் 9 ஆண்டுகள் எப்படி ஆட்சி செய்தாரு, அவருடைய வாழ்க்கை வரலாறையெல்லாம் படிச்சு பார்த்தா இந்த மாதிரி ஒரு அடைமொழியை யாருக்குமே பயன்படுத்துறதுக்கு, எந்த தலைவருக்குமே பயன்படுத்துறதுக்கு யாருக்குமே
உரிமை கிடையாது.
அந்த இது வராது, சரியா? அதனால ஐயாவுடைய வாழ்க்கை வந்து மிகவும் எளிமையான வாழ்க்கை, அதுவும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமான வாழ்க்கை. ஐயாவை போல இந்த உலகத்துல பிறந்த யாராலையும் வாழ முடியாது. வாழும் காமராஜர் அப்படின்னு சொல்லதுக்கு இந்த உலகத்துல பிறந்த ஒரு மனிதனுக்கு கூட அந்த தகுதி இல்லை என்று ஆணித்தரமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இருடே,
ஆகவே இந்த அடைமொழியை மற்ற தலைவர்களுக்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று காமராஜர் மக்கள் பேரியக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இது நீங்க விஜய்க்காக சொல்றீங்களா? இப்ப சமீப காலமா விஜய
யாரை குறித்து சொல்லப்படவில்லை, யாராக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் பேரை பயன்படுத்த.
இல்ல இல்ல, அதாவது நான் விஜய்க்காக சொல்ல வரல. விஜய்க்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இளைய காமராஜர் தான் சொல்லியிருந்தாங்க. அது கூட கொஞ்சம் சொல்லிக்கலாம் போல. அதுவே தப்பு. அதையே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது போக வாழும் காமராஜர், அது யாரா இருந்தாலும் சரி, அந்த அவங்களுடைய கட்சி தலைவர்களுக்கு வாழும் காமராஜர், வாழுகின்ற காமராஜர் என்று அந்த அந்த அடைமொழியை அவர்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். அது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது வந்து காமராஜருடைய பிறந்த நாளுக்கு இது என்னுடைய கோரிக்கையா, தமிழ்நாட்டு மக்கள் முழுவதுக்கும் என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன்.